Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchenல aloe vera gel, pure aloe vera gel, gelatin கிடையாது, அகர் அகர் கிடையாது, எதுவும் சேர்க்காம பியோர் Aloe vera gel எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பியோர் ஜெல்லை முகத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சருமத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தலைமுடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இன்னும் ஃபேஷியல் பண்ணுறதுக்கு இன்னும் பல்வேறு யூசஸ் இருக்குது இதுக்கு. இதை எப்படி நம்ம செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நான் அதுக்கு 2 லீஃப் எடுத்து வச்சுருக்கேன், கத்தாழை 2 எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அதில் வர எல்லோ லிக்விட்லாம் வெளியில் விட்டுறணும், அது கண்டிப்பாக இருக்கவே கூடாது. அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா கழுவிடணும். நல்லா தண்ணியிலே போட்டு வச்சுட்டு அந்த எல்லோ லிக்விட்லாம் அதில் போயிடும். அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு அந்த ஓரத்தில் இருக்க காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரெஷ்ஷான லீஃபாக இருந்தால் நல்லாயிருக்கும். கத்தாழை அப்படியே பறிச்சுட்டு வந்து நம்ம பண்ணால் இந்த ஜெல் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து அதை ஓரத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிறது மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஜெல்லை வந்து அப்படியே எடுத்துடலாம். நம்ம இதை மிக்சிலெலாம் போட்டு அரைக்க போகிறது இல்லை, கட் பண்ணிட்ட போகிறது கிடையாது. அப்படியே அந்த ஜெல்லை வந்து ஒரு கத்தியால் வழித்து எடுக்க போகிறோம். இது அடுப்பில் வைக்க போகிறது கிடையாது, அதில் ஜெலட்டின் போடுறது கிடையாது, அகரகர் எதுவுமே கிடையாது, காய்ச்சறதெல்லாம் கிடையாது. வெறும் இந்த கத்தாழை லீஃபில் இருக்க ஜெல்லை வந்து சொரண்டி எடுக்கிற மாதிரி நம்ம கத்தியில் அப்படியே எடுக்கிறோம். மிக்சியில் கூட போட்டால் அது கொஞ்சம் ஹீட் ஆகி அது ஆகணுங்கிறதுக்காக இப்படியே நம்ம எடுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப கட் பண்ணாத அளவுக்கு அந்த ஜெல்லை வந்து அப்படியே எடுத்து எடுக்கலாம். அப்படியே நுரைச்சி நுரைச்சி அப்படியே வந்துடும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் பொறுமையாக எடுத்தால் எல்லாத்தையும் எடுத்துடலாம். இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால அப்படியே வந்துடுது பாருங்கள். அது மாதிரி நல்லா எடுத்துடலாம், மொத்தத்தையும் எடுத்துடலாம். நான் எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. நல்லா இப்போ வந்து அதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு நல்லா வடிகட்டிக்கலாம். ஏன்னா ஒரு சில அப்படி வழிக்கும்போது கொஞ்சம் திக்கு திக்காக வந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா வடித்து எடுத்துடலாம். அப்படியே நல்லா அந்த பிசு பிசு பிசுன்னு அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள். அதை நல்லா கொஞ்சம் ஒரு ஃபில்ட்ரு வச்சு, இல்லை ஒரு துணி வச்சு கூட, ஒரு காட்டன் கிளாத் இருந்தால் கூட அதை பிழிஞ்சு எடுத்துடலாம். அப்படியே நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்க அந்த கட்டி கட்டியாக ஏதாவது இருந்திருந்தால் கூட கட் பண்ணும்போது வந்திருந்தால் கூட அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். அப்படியே வந்து ஜெல்லி மாதிரி அப்படியே வந்து விழுது. இது கொஞ்சம் லிக்விட் ஃபார்மில் இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனாலும் இதில் வேறு எதுவுமே நம்ம போட்டு இது பண்ண வேண்டாம், மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஆனால் ஒன்றே ஒன்று ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா vitamin E tablet. Vitamin E இல்லைன்னா விட்டமின் சி இருந்தாலும் விட்டமின் சி போட்டுக்கலாம். இது வந்து விட்டமின் இ எடுத்திருக்கேன்.
அதுவும் நல்லா பொலிவு கொடுக்கும். அதுக்காக இதை வந்து ஒன்று எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு ஓரத்தை மட்டும் கொஞ்சோண்டு, இல்லை ஒரு ஊசியால் குத்தியோ அதை ஓட்டை போட்டோன்னா அதில் இருக்கிறதெல்லாம் நல்லா வந்துடும். அதை நல்லா பிழிஞ்சு ஒட்ட ஒட்ட பிழிஞ்சு எடுத்துகிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் விட்டமின் சி பவுடர் கூட சேர்க்கலாம். இல்லை டேப்லெட்டாக இருக்குது அதை கூட வந்து நம்ம பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லையா இது இன்னும் கடையில் விற்கிற மாதிரி அப்படியே ஜெல்லி மாதிரி வேணும், திக்காக வேணும் அப்படின்னா ஜெலட்டின் பவுட்ரு போட்டு அதை காய்ச்சி அது பண்ணிக்கலாம். இல்லைன்னா அகர் அகர் போட்டு பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. நான் இன்றைக்கி இந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். இதை வந்து அப்படியே வந்து நல்லா கலந்து விட்டுறணும். இந்த விட்டமின் இ டேப்லெட் போட்டுக்கோம்ல, விட்டமின் இ போட்டதுனால அது நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா பாருங்கள், இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பியூராக எடுத்திருக்கோம் அப்படிங்கிற வந்து ஒரு திருப்தி இருக்கும். இதை வந்து நம்ம வந்து இனிமேல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். இதை ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ஒரு 10 நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு அப்பப்போ கிடைக்கும், கத்தாழை கிடைக்கும் அப்படின்னா அப்பப்போ பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இது நல்லா மூடி வச்சுக்கலாம். இது நிறையவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் இருக்கிறத வந்து நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிட வேண்டியது தான். நிறைய எடுத்தோன்னா ஒரு பெரிய பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மிச்சம் இருக்குல்ல, அந்த இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம ஃபேஷியலுக்கு ஒரு பேக் ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு பவுலில் இந்த கத்தாழை ஜெல்லு ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அது கூட என்னெல்லாம் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சமாக தேன் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ. அதாவது ஒருத்தர் மட்டும் போடணுன்னா இந்த இது போதும். 2-3 பேருக்கு போடணுன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவு போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் கடலை மாவு. இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோன்னா ஒரு ஜெல்லி மாதிரி அழகாக வரும். ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வரும். நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அதுக்கப்புறம் அதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் வச்சுருந்துட்டு அப்புறம் லேசாக அப்படி ஜென்டிலாக நல்லா தேய்ச்சி விட்டு அப்படி ஃபேஸ் வாஷ் பண்ணால் ரொம்ப பொலிவாக ரொம்ப அழகாக இருக்கும் ஃபேஸ். இதை வந்து போட்டு பார்த்தா புரியும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக Aloe vera gel பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி போட்டு பாருங்கள். அப்போது வந்து அதை தவிர வேறு எதுவுமே கடையில் வாங்க பிடிக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பார்த்திங்களா, எப்படி வந்து அப்படியே ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த மாதிரி பண்ணணும். சரி, பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள். பாய்.